Hi friends, welcome to YouTube channel. இன்னைக்கு நம்ம அரசு நடத்தக்கூடிய குழந்தைகள் இல்லம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகள் காப்பகம் சொல்லுவாங்க இல்லையா, அதை பற்றிய முழுமையான தகவல்கள் பார்க்க போகிறோம். இதை ஃபுல்லாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எல்லா தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த குழந்தைகள் இல்லம் அப்படின்றாங்கல்ல, இது என்ன அப்படின்னா எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஹாஸ்டல் கிடையாதுங்க. ஹாஸ்டல் வேற, இந்த குழந்தைகள் இல்லம்ன்றது வேற. ஹாஸ்டல்ன்றது வந்து ஹாஸ்டல் ஆக்ட் கீழே பதிவு பண்ணி அங்கே வந்து எந்த குழந்தைகள் வேணாலும் தங்கிக்கலாம். படிப்பு ரீதியாக கல்வி சம்மந்தமாக மட்டும் அந்த ஹாஸ்டலில் தங்கியிருப்பாங்க. அவங்க வந்து மந்த்லி பே பண்ணி தங்கிப்பாங்க. ஃப்ரீ ஹாஸ்டல்ஸு, கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஃப்ரீ ஹாஸ்டல்ஸும் இருக்குது. அது வேற. இந்த குழந்தைகள் இல்லம்ன்றது வேற. இந்த குழந்தைகள் இல்லம் அங்கே வந்து யார் யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னு சொன்னால், இது வந்து யார் ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் கீழே ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் இருக்கும். அந்த அவங்களோட தொடர் கண்காணிப்பின் கீழே தான் இந்த குழந்தைகள் இல்லம் வந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சரி, இது வந்து எந்த ஆக்ட் கீழே அந்த குழந்தைகள் இல்லம் பதிவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, குழந்தைகள் இல்லம் வந்து இளைஞர் நீதி சட்டம் 2015 இந்த சட்டத்தின் கீழே தான் இந்த குழந்தைகள் இல்லம் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்கங்க. சரிங்களா? இந்த கவர்மெண்ட் ஹோமா இருக்கட்டும், அது போக கவர்மெண்ட்ல இருந்து பணம் வாங்கிக்கிட்டு ரன் பண்ணக்கூடிய எய்டட் ஹோம்ஸாக இருக்கட்டும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தானாக முன் வந்து இந்த குழந்தைகள் இல்லம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகள் இல்லமா இருக்கட்டும், இது எல்லாமே கண்டிப்பா இந்த JJ Act இளைஞர் நீதி சட்டம் சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த சட்டத்தின் கீழே பதிவு பண்ணியிருக்கணுங்க. இந்த பதிவு பண்ணியிருக்க இல்லங்கள்ல இருக்கிற குழந்தைங்க கிட்ட கண்டிப்பா வந்து என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா, அவங்களோட அந்த ரன் பண்றதுக்கான செலவுகள் எதுவும் அந்த குழந்தைங்கிட்ட வந்து பணம், அவங்களோட தேவைக்கு வந்து பணம் வந்து வாங்க மாட்டாங்க. அது போல அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இலவசமாக தான் பண்ணி கொடுப்பாங்க. இதன் கீழே தான் வந்து இந்த ஹோம்ஸ் வந்து Children's home வந்து பதிவு பண்ணியிருப்பாங்கங்க. சரி, இந்த குழந்தைகள் இல்லங்கள்ல எந்தெந்த மாதிரியான குழந்தைகள்லாம் பயன்படலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குழந்தைகள் இல்லங்கள்ல 6 முதல் 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தங்கி கல்வி பயின்று வருவாங்கங்க. சரிங்களா? இது வந்து என்ன மாதிரியான குழந்தைகள், எல்லா குழந்தைகளும் இங்க தங்க வைப்பாங்க அப்படின்னா அது கிடையாது. என்ன மாதிரியான குழந்தைகள் தங்குவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து அப்பா அம்மா 2 பேருமே இல்லாம பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க பார்த்தீங்களா, பாதுகாவலர் கார்டியன்ஸ் யாரும் இல்லாம தனியா இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான ஆதரவற்ற குழந்தைகள் இந்த குழந்தைகள் இல்லத்துல தங்குவாங்க. அது போக அப்பா அம்மா 2 பேர்ல யாராவது ஒருத்தர் இறந்து போயிருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து வேலைக்கு போற பட்சத்துல இந்த குழந்தைகளை சரியாக பாதுகாக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல இந்த குழந்தைகள் இல்லத்துல வந்து தங்கி அவங்களோட அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் இது பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, அப்பா அம்மா 2 பேருமே செப்பரேட்டா பிரிஞ்சு போயிருப்பாங்க. அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம் போயிருப்பாங்க. அந்த மாதிரியான குழந்தைகள் பாதுகாவலர் பாட்டி தாத்தாட்ட இருப்பாங்க. அவங்களால குழந்தைகளை சரியா கவனிக்க முடியாது. அந்த மாதிரியான குழந்தைகளும் வந்து இந்த குழந்தைகள் இல்லத்தை தங்குவாங்க. ஏன் இப்படி வர்றாங்கன்னா, அவங்களுக்கு பாதுகாப்பு பராமரிப்பு தேவைப்படும் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அந்த குழந்தைகளோட அவங்க இருக்கிற இடங்கள்ல வந்து அவங்களுக்கு சரியான உணவு கிடைக்காது. அது போக அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு கிடைக்காது. இதனால வந்து தொடர்ந்து கல்விய வந்து டிராப் அவுட் ஆவாங்க. தொடர்ந்து கல்வி கற்க முடியாது அவங்கனால. இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு தடையில்லாம இந்த மாரியான கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து இந்த குழந்தைகள் இல்லங்கள வந்து நடத்திட்டு இருக்காங்க. சரிங்களா? சரி. இப்ப வந்து இந்த யார் யாரு இந்த குழந்தைகள்லாம் இது பண்றோம்னு சொல்றோம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அப்பா, அம்மா 2 பேருமே இருப்பாங்க. அவங்க வந்து தொழில் ரீதியா வேற வேற இடங்களுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஒரு மாசம் வந்து இந்த இடத்துல தங்கியிருப்பாங்க. இன்னொரு மாசம் இன்னொரு இடத்துக்கு போவாங்க. இன்னொரு மாசம் இன்னொரு இடத்துக்கு போவாங்க. இந்த மாரி தொழில் ரீதியா போயிட்டு இருப்பாங்க தெரியுமா? அவங்களோட குழந்தைகள் வந்து ஒரு இடத்துல தங்கி கல்வி பயில முடியாது. அவங்களுக்கு எங்க தங்கணும், என்ன பண்ணணுன்றது தெரியாது. அப்படி இருக்க குழந்தைகள வந்து இந்த குழந்தைகள் இல்லத்துல வந்து தங்கி கல்வி பயிலலாம். சரிங்களா? இந்த மாதிரியான அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ இருக்கிறவங்க, பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கக்கூடிய குழந்தைகள், இவங்க எல்லாரையும் இந்த குழந்தைகள் இல்லத்துல தங்கி கல்வி பயிலலாம். சரி, இதுக்கு வந்து யாரு இதுக்கு அனுமதி தராங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட குழந்தைகள் நலக்குழு அப்படின்றது இருக்குங்க. அவங்க தான் வந்து எந்தெந்த குழந்தைகள் அந்தங்களோட குழந்தைங்களோட பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் பார்த்து நல்லா விசாரிச்சு, அவங்களுக்கு இந்த குழந்தைகள் எல்லாம் தேவைப்படுமா அப்படின்றத ஃபுல்லா நல்லா செலக்ட் பண்ணி தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த குழந்தைகள் இல்லத்துல குழந்தைகள வந்து அட்மிட் பண்ணுவாங்க. அட்மிஷன் வந்து அவங்க தான் குடுப்பாங்க. சரிங்களா? ஆர்டர் குடுப்பாங்க. சிடபிள்யூசியோட ஆர்டரின் பேர்ல தான் இந்த குழந்தைகள் வந்து இங்க தங்க முடியும். சரி, இந்த குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போமா? இந்த குழந்தைகள் இல்லத்துல தங்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ், அவங்களுக்கு தேவையான சத்தான உணவுகள் இந்த குழந்தைகள் இல்லத்துல கிடைக்கும். அது போக அவங்களுக்கு தேவையான உடை, அவங்களுக்கு தேவையான தங்குமிடம், அது போக அவங்களுக்கு தேவையான கல்வி எல்லாமே, முறையான கல்வி எல்லாமே வந்து இந்த குழந்தைகள் இல்லத்துல அவங்களுக்கு இலவசமாகவே கிடைக்கும். அது போக அவங்க 18 வயசு முடிய வரைக்கும் அல்லது 12ஆம் வகுப்பு முடிஞ்ச உடனே அவங்க வந்து அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் போறாங்க அப்படின்னாலும், அவங்களும் இந்த மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தோட தொடர் கண்காணிப்புல இருந்து அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அதையும் அவங்க வந்து படிக்க வைப்பாங்க. அது போக அவங்களுக்கு 18 வயதுல இருந்து 21 வயது வரைக்கும் அவங்க வெளியில போய் தங்கக்கூடிய டிகிரி முடிக்கக்கூடிய அந்த 21 வயது வரைக்கும் தொடர் கண்காணிப்பு செய்து அவங்களுக்கு மாதம் 4000 ரூபாய் உதவித்தொகையும் வந்து கல்வி உதவித்தொகையும் வந்து வழங்கிட்டு இருக்காங்கங்க. ஸோ ஒரு ஆதரவற்ற ஒரு குழந்தைக்கு இந்த குழந்தைகள் இல்லத்துல சேர்றதன் மூலமா அந்த குழந்தையோட வாழ்வு 21 வயது வரைக்கும் தொடர் கண்காணிப்பு செய்து அந்த குழந்தையோட வாழ்வு வந்து சிறக்கிறதுக்கு இது வந்து இந்த இடம் வந்து ஒரு நல்ல இடமா அமையும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம பக்கத்துல இருக்கிற குழந்தைகள் அது ஏதாவது ஆதரவற்ற சூழ்நிலையில இருக்காங்க, பாட்டி தாத்தாட்ட வளர்றாங்க, அப்பா அம்மா செப்பரேட்டா பிரிஞ்சிருக்காங்க, அந்த குழந்தைகளுக்கு சரியான சத்தான உணவு கிடைக்க மாட்டேங்குது, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றாங்க, ஸ்கூல் போகக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த குழந்தைகளை நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா இங்க வந்து ஒப்படைக்கலாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்துல நீங்க குழந்தைகள் குழந்தைகளுக்கான இலவச சேவை எண் 1098 இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எங்கே இருந்தோ அந்த குழந்தைங்கள நேரடியாக அவங்களே வந்து கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைங்கள வந்து குழந்தைகள் இல்லத்தில் வந்து சேர்த்து விட்ருவாங்க. சரிங்களா? இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட MK Awareness சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you friends.